இது நம்ம போராட்ட குழு சார்பாக நம்மளோடு பயணிக்கிற காவல்துறை நண்பர்களுக்கு ஒரு
மத்திய அரசே, மத்திய அரசே, திரும்பி பார், திரும்பி பார். நீதி கேட்டு போராட்டம், நீதி வேண்டி போராட்டம். இலங்கை சிறையில் இருக்கின்ற மீனவர்கள் போராட்டம், இது போராட்டம். மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே, இரக்கம் இல்லையா, இரக்கம் இல்லையா? இந்த மீனவருடைய அழுகுரல் கேட்கவில்லையா, கேட்கவில்லையா? மத்திய அரசே, மத்திய அரசே, இலங்கை சிறை.
இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களை உடனடியாக விடுவிக்க கோரியும், எங்களுடைய வாழ்வாதாரமாக படகுகளை விடுவிக்க கோரியும், நீண்ட காலமாக இருந்து வர இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண கோரி நாங்கள் காலவரையற்ற வேலைநிறுத்தம் பண்ணி 5 நாளாக காத்திருப்பு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இதன் வாயிலாக தமிழக அரசு மூலியமாக இலங்கை சிறையில வாடுற மீனவ குடும்பங்களுக்கு 350 ரூபாய் வீதம் இருந்ததை 500 ரூபாயாக அதிகப்படுத்தியும், அதே மாதிரி படகை இழந்து வாடுற குடும்பங்களுக்கு படகு உரிமையாளருக்கு 6 லட்சத்திலிருந்து 8 லட்சம் ரூபாயாக அதிகப்படுத்தி உயர்த்தி கொடுத்திருக்காங்க. அது போக இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண்றதுக்கு நாடாளுமன்ற குழு தலைவர் அவர்கள் தலைமையில மாண்புமிகு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்தித்து இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண்றதாக அவங்க செய்தி வெளியிட்டிருக்காங்க, உறுதியளிச்சிருக்காங்க. இந்த மீனவர் சார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதுபோக எங்களுடைய பிரச்சனை என்பது இது இந்திய அரசாங்கத்துடைய பிரச்சனை. நேரடியாக வெளியுறவு கொள்கையில தலையிட்டு இலங்கை சிறையில் உள்ள அந்த மீனவர்களை விடுவிக்கவும் அந்த படகுகளை விடுவிச்சு கொடுக்கவும் இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. ஏன் இந்த தமிழக மீனவர்களை மாற்றாந்தாய் பிள்ளையா பாக்குறாங்கிற ஒரு வேதனை இருக்குது. அதனால மத்திய அரசாங்கம் துரித நடவடிக்கை எடுத்து எங்களுடைய கோரிக்கைகளான அந்த மீனவர்களையும் படகையும் விடுவிச்சு கொடுக்கணும். இந்த நீண்ட கால பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காணணும். தமிழக அரசு இன்றைக்கு எங்களுக்கு இந்த அறிவிப்பு செய்ததுனால நாங்க அறிவித்திருந்த இந்த தீக்குளிப்பு போராட்டத்தை நாங்க தள்ளி வச்சுட்டு அடுத்த கட்ட போராட்டம் மாலை 6 மணிக்கு அறிவிக்கப்படும். அதுவரை எங்களுடைய போராட்டங்கள், எங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை தொடர்ந்து போராட்டம் முன்னெடுக்கப்படும். கூடிய விரைவில் எங்களுக்கு நிரந்தர தீர்வு காணலைனா தமிழகம் தழுவிய மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்புங்கிறத இதன் மூலம் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன்.